மாதத்தின் முதல் நாளிலும் தேவனுடைய வார்த்தை தலைக்கல். மத்தேயு 21ஆம் அதிகாரம் 42ஆம் வசனம் சொல்லுது, வீடு கட்டுகிறவர் ஆகாதென்று தள்ளின கல்லே மூலைக்கு தலைக்கல் ஆயிற்று, அது கர்த்தராலே ஆயிற்று. அதாவது சில ரிஜெக்ஷன்ஸ் எங்களுடைய வாழ்க்கையில் நாங்கள் சந்தித்திருப்போம், அநேக ரிஜெக்ஷன்ஸ். எப்படி வீடு கட்டுகிறவர்கள் ஆகாதென்று தள்ளின கல் மூலைக்கு தலைக்கல்லாக மாறிச்சோ, அதே போல் எங்களை நிராகரித்த இடத்திலும் எங்களை தவிர்க்க முடியாத ஒரு நபராக கொண்டு போய் நிறுத்த தேவன் போதுமானவராக இருக்கிறார். இந்த வசனம் சொல்லுது, வீடு கட்டுகிறவர்கள் ஆகாதென்று தள்ளின கல் மூலைக்கு தலைக்கல் ஆயிற்றாம், அது கர்த்தராலே ஆயிற்றென்று. ஆகையால் தேவனுடைய பிள்ளைகளுக்கு தேவன் சகலத்தையும் நன்மைக்கு ஏதுவாக செய்து முடிப்பார். எங்களுடைய வாழ்க்கையிலும் நாங்கள் ஏதாகிலும் ஒரு தள்ளப்பட்ட நிலையிலேயோ அல்லது நிராகரிக்கப்பட்ட நிலையிலேயோ இருப்போமாக இருந்தால் தேவனை நோக்கி பார்க்கும் பொழுது தேவன் எங்களை தலைக்கல்லாய் மாற்ற போதுமானவராக இருக்கிறார். உண்மையில் தேவனால் ஒரு காரியம் நிகழுமாக இருந்தால் அது மற்றவர்களுடைய பார்வைக்கு ஆச்சரியமானதாக இருக்கும். ஒரு சில நேரங்களில் தேவன் எங்களுக்கு மிகவும் பெரிதான ஒரு ஆசீர்வாதத்தை வைத்திருக்கிற சந்தர்ப்பத்தில் மாத்திரம்தான் சின்ன சின்னதான விஷயங்களில் தேவன் எங்களை தூக்கி எடுப்பார். ஆகையால் நாங்கள் ஏதாகிலும் ஒரு நிராகரிப்பை சந்தித்திருந்தால் அந்த நிராகரிப்பை குறித்து கவலைப்படாமல் தேவனை நோக்கி பார்க்கும் பொழுது நிராகரிக்கப்பட்ட இடத்திலே தேவன் எங்களை கொண்டு போய் தலைக்கல்லாக நிறுத்த போதுமானவராக இருக்கிறார். Have a hopeful day.